வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நம்ம இன்றைக்கி வீடியோவில் என்னது பார்க்க போகிறோன்னா, அந்த மான் போட்டு வச்சுருந்தோம். போன வீடியோவில் நம்ம சேனலில் மான் போட்டு ஆரம்பித்து வச்சுருந்தோம். இதே போல் ஒரு ஆறு பூ போட்டுருங்க அப்படின்னு சொல்லியிருந்தேன். அந்த வீடியோவில் உள்ள தொடர்ச்சி தான் இது பார்க்க போகிறோம். இப்போ இதில் வந்து நடுவில் கொண்டு வந்திருக்கேன் பாருங்கள். இந்த சைடில் இப்படி மூணு பாசி, இந்த சைடு மூணு பாசி, இப்படி நம்ம மூணுக்கு மூணாக போட்டு வச்சுருந்தோம். அதே போல் இந்த சைடில் இது மூணு பூ, இந்த ஒன்று ரெண்டு மூணு, இது ஒரு இந்த சைடில் உள்ளது. அதில் நடுவில் பாசி இருக்குது. நீங்கள் எந்த சைடுனாலும் சரி தான், நடுவில் பாசி இருக்கிற மாதிரி எடுத்துகிட்டு வந்துடுங்க. இப்போ நமக்கு ஒரு பாசியில் ட்ரெயின் இருக்குது, அஞ்சு பாசி போட்டுடலாம். இதில் வந்து நம்ம ஆறு மணி பூ தான் போட போகிறோம். அதனால் அஞ்சு பாசி போட்டுருங்க. பாருங்கள், ஆறு மணி பூ போட்டிருக்கோம். இப்போ இதையும் அடுத்தது இந்த பக்கத்து பாசி எடுத்துக்கிடலாம். நான் இப்போ ஊசி கோர்த்து வச்சுக்கிட்டேன். எனக்கு சும்மா கோர்க்கிறது கொஞ்சம் கஷ்டமாக இருந்த மாதிரி இருக்குது. அதனால் ஊசி கோர்த்து வச்சாச்சு. ஊசி கோர்த்தா என்ன கஷ்டம்னா, இப்படி சில இடத்துல இப்படி குடு போ வராமல் இருக்கும். அப்போ நம்ம கட்டிங் பிளேயர் வச்சு கொஞ்சம் இழுக்க வேண்டியது இருக்கும். பாருங்கள், இதே போல் போட்டுட்டு இனி எல்லாமே இந்த ரவுண்டு இங்கே வரையும் இதில் லைனாக இப்படி போட்டுகிட்டே வந்துடுங்க. ரெண்டு ரெண்டு பாசியாக போட்டு போட்டு முதல்ல இந்த பக்கத்தில் ரெண்டு பாசி போடணும். அப்புறம் இந்த ட்ரெயினை குறுக்க விட்டு எடுக்கணும். அதுக்கப்புறம் கீழே இருக்க பாசி எடுக்கணும். இதே போல் ரெண்டு ரெண்டாக போட்டுட்டு வந்துடுங்க. இதில் வரும்போது சொல்கிறேன். ஒரு லைன் இதே போல் போட்டு முடிச்சிடலாம். பாருங்கள், போட்டு கொண்டுட்டு வந்துட்டோம். இப்போ நமக்கு கடைசி பூ போடும்போது இந்த சைடில் ஒரு பாசியை எடுத்துக்கிடணும். அதுக்கு மேலே இருக்கிறது நமக்கு அடுத்த லைனில் வரக்கூடிய பாசி. அதனால் அந்த கீழ் பக்கத்தில் இருக்கக்கூடிய பாசியை எடுத்துகிட்டு ஒரு பாசி போட்டுடலாம். ஒரு பாசியை போட்டுட்டு இந்த ட்ரெயினை இப்படி குறுக்க விட்டு எடுத்துகிட்டு நம்ம அடுத்த லைன் ஆரம்பிச்சிடலாம். பாருங்கள், போட்டாச்சு. இனி இப்போ இந்த பக்கத்தில் இந்த பாசியில் கொடுத்து எடுத்துக்கிடலாம். எடுத்துகிட்டு இனி இந்த பக்கமாக இப்படி போட்டு கொண்டு வர போகிறோம். இதில் வந்து முடிக்க போகிறோம். அவ்வளவுதான். இப்போ இந்த சைடு இப்படி திருப்பி கொண்டு வர போகிறோம். இந்த சைடு ரெண்டு பாசி போட்டுடலாம். இப்போ ரெண்டு பாசியில் ட்ரெயின் இருக்குது பாருங்கள். ட்ரெயின் உள்ள ரெண்டு பாசி இருக்குது. அதனால் இந்த சைடு ரெண்டு பாசி போட்டுடலாம். இந்த லைனும் அதே போல் தான் ரெண்டு ரெண்டு பாசியாக தான் போட்டு கொண்டு வரணும். கடைசி பூ போடும்போது சொல்கிறேன். பாருங்கள், இந்த பக்கமாக இப்படி சுற்றி கொண்டு வந்ததுலேயும் இப்போ நம்ம கடைசி பூ போட போகிறோம். பாருங்கள், இப்போ மூணு பாசி இருக்குது, ஒரு பாசி போட்டுடலாம். பாருங்கள், எல்லா சைடுமே மூணு மூணு பாசி இருக்கா அப்படின்ட்டு பார்த்துக்கிடுங்க. இந்த சைடு மூணு பாசி, இந்த சைடு மூணு, இந்த சைடு மூணு, இந்த சைடு மூணு பாசி, மூணு மூணு பாசியாக இருக்கும். இப்போ நம்ம இனி இதை அடைச்சிடலாம். உள் பக்கத்தில் காட்டன் ஏதாவது வைக்கணுன்னா வச்சுக்கிடுங்க. அல்லது ஆரஞ்சு கலர்லேயே நமக்கு பாலித்தீன் கவர் கிடைக்குது, அந்த கவர் வச்சுக்கிடுங்க. நான் வந்து இந்த மானுக்கு வந்து இந்த பாசியை தான் உள்ளே போடலாம் அப்படின்னு நினச்சிருக்கேன். இந்த பாசியே உள்ளே போட போகிறேன். அப்போ நமக்கு கலர் வந்து சேஞ்சாக வெளியே தெரியாது, அழகாக இருக்கும். கொஞ்சம் குலுங்கிக்கிட்டு இருந்த மாதிரி இருக்கும். அதனால் இந்த பாசியை நான் உள்ளே போட்டுற போகிறேன். முதல்ல ஒரு லைன் போட்டுக்கிடலாம். போட்டுட்டு அதுக்கு பிறகு பாசி போடலாம். அல்லது நமக்கு பாசி இப்படி நம்ம சர்ச்சி வைக்கும்போது கீழே விழுந்துக்கிட்டே இருக்கும். வேறு காட்டன் ஏதாவது வைக்கிறதா இருந்தால் இப்போவுமே வச்சுக்கிடுங்க. ஓகேவா? அடுத்தது நமக்கு இப்போ இந்த பாசியில் தான் ட்ரெயின் இருக்குது. இந்த பாசியும் சேர்த்து எடுத்துக்கிடணும். நம்ம இப்போ இந்த பக்கத்தில் இதை வந்து இதே பக் இதே மாதிரியே பண்ண போகிறோம், மூட போகிறோம். அதனால் இந்த பக்கத்தில் உள்ள பாசியை எடுத்துக்கிடலாம். இப்போ இந்த சைடில் இடது பக்கத்து ட்ரெயினில் ரெண்டு பாசி போட்டுடலாம். பாருங்கள், அடுத்ததும் இப்போ பக்கத்து பாசி எடுத்திருக்கோம். இந்த ட்ரெயினில் தான் ரெண்டு பாசி போடணும். பாருங்கள், ரெண்டு பூ போட்டிருக்கோம். அடுத்தது போடும்போது இந்த பாசியும் எடுக்கணும், இந்த பாசியும் எடுக்கணும். எடுத்துகிட்டு ஒரு பாசி தான் போடணும். ஏன்னா நம்ம இனி இந்த சைடாக கொண்டு வர போகிறோம். கொண்டு வந்து இதே இந்த பக்கமாகவும் கொண்டு வந்துட்டோம்னா நமக்கு இது வந்து அடைஞ்சிரும். இதே போலே தான் வரணும். இதே இந்த சைடு இருக்கிற மாதிரியே இந்த சைடும் மேலே நம்ம இப்போ இப்படி மூடி போட்டு அடைச்சி போட போகிறோம். இப்படி வரும். இதை போட்டுருங்க. அதுக்கு பிறகு பார்க்கலாம். நான் இப்போ இந்த பாசியும் போட்டுட்டு தான் பாசியை உள்ளே போட போகிறேன். இப்போ இதில் இந்த சைடில் இந்த ரெண்டு பாசிலையும் கொடுத்து எடுத்துக்கலாம். எடுத்துகிட்டு இப்போ ஒரு பாசி போட்டுடலாம். பாருங்கள், இது வரையும் போட்டு கொண்டுட்டு வந்துட்டேன். எல்லாமே இந்த முக்கில் வரும்போது ஒவ்வொரு பாசி தான் போடணும். பாருங்கள், ஒரு பாசி போட்டிருக்கேன். இப்போ இதில் வந்து நம்ம பாசி போட்டுடலாம். பாருங்கள், இது உள்ளே போடுறதுக்கு ஒரு நூற்றம்பது பாசி எண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அது கரெக்டாக இருக்கும்னு நினைக்கிறேன். அப்படி காணாட்டு பிறகு மறுபடியும் எண்ணி எடுத்துக்கலாம். இப்போ நூற்றம்பது பாசி எண்ணி வச்சுருக்கேன். உள்ளே போட்டுடலாம். சரியாக தான் இருக்குது. இனி நம்ம இதை மூடிட்டா அப்போ தான் நமக்கு கரெக்டாக இருக்கும். அப்போ தான் குலுங்கிக்கிட்டு இருக்கும். கொஞ்சம் இப்படி இப்படி குலுங்கும், சத்தம் கேட்கும். சத்தம் கேட்க பாருங்க, அழகாக இருக்கும். இப்போ இனி இதை க்ளோஸ் பண்ணிடலாம். இப்போ இதில் ஒரு பாசி போட்டு ஒரு பாசி போட்டுடலாம். போட்டுட்டு இந்த பாசியிலோடி கொடுத்து இப்படி எடுத்து இங்கே கொண்டு வந்து இந்த பக்கத்துக்கு இந்த ஆறு மணி பூவுக்கு கொண்டு வந்துட போகிறேன். பாருங்கள், இந்த பாசி தான் நம்ம இப்போ போட்டோம். போட்டு டைட் பண்ணியாச்சு. இனி இந்த டொயினை இந்த பாசிக்கு கொண்டு வந்துடலாம். அதே போல் இந்த டொயினை இந்த பாசியில் கொடுத்து இந்த டொயினை இந்த பக்கமாகவும் இந்த டொயினை இந்த பக்கமாகவும் எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்படி இருக்கும். முதல்ல மூணு பாசி போட்டுருங்க. அதுக்கு பிறகு ரெண்டு பக்கத்து பாசியில் கொடுத்து எடுக்கணும். ரெண்டு பாசி போடணும். இந்த ஆறு பாசிலையுமே நம்ம நாலு மணி பூ தான் அப்படி ரவுண்டாக போட போகிறோம்.
பாருங்கள், ஒரு லைன் போட்டு முடிச்சிருக்கேன். இப்போ கடைசி பூவில் வந்து ஒரு பாசி போடணும். இதே போல் நீங்கள் மூணு லைன் போட்டுருங்க. இப்போ நம்ம ஒரு பூ போட்டாச்சு, ஒரு ரவுண்டு போட்டிருக்கோம். இன்னும் ரெண்டு லைன் வர்ற மாதிரி பாருங்கள். மேலே இப்படி பார்க்கும்போது ஆறு பாசி இருக்கணும். இதே போல் நம்ம மூணு லைன் போட்டுடலாம். அதுக்கப்புறம் பார்க்கலாம். பாருங்கள், மூணு லைன் போட்டு முடிச்சிருக்கோம். பாருங்கள், இப்போ இப்போ நம்ம முன் பக்கத்தில் உள்ள பாசியில் ஒரு பாசியில் ட்ொயின் இருக்குது. இப்போ இந்த பக்கம் இடது பக்கம் ரெண்டு பாசியும் இந்த பக்கம் ஒரு பாசியும் போட்டுடலாம். பாருங்கள், நம்ம இவ்வளோ நேரமும் இப்படி சுற்றி போட்டோம். பூ மூணு பூ போட்டிருக்கோம், மூணு லைன் உயரமாக. இப்போ வந்து நம்ம இந்த நடுவில் இருக்கக்கூடிய பாசியில் இப்படி சைடில் போட்டுட்டு வரோம். மேல் பக்கமாக போடலை, சைடில் போடுறோம். பார்த்துக்கிடுங்க. அதுக்கு பிறகு இன்னொரு பூவும் போடணும். இன்னும் அதே மாதிரி அடுத்த பூவும் இந்த பக்கத்தில் ரெண்டு பாசியும் இந்த பக்கத்தில் ஒரு பாசியும் போட்டுடலாம். பாருங்கள், நம்ம இப்போ இதில் ரெண்டு பூ போட்டிருக்கோம். நடுவில் இந்த பக்கத்தில் ஆறு மணி பூவில் நடுவில் ஒரு பாசி உள் பக்கமாக போயாச்சு. இங்கே எக்ஸ்ட்ரா வந்திருக்கு ஒரு பாசி. சைட்லேயும் அதே மாதிரி ரெண்டு ரெண்டு பாசி வந்திருக்கு. மொத்தம் வந்து நமக்கு இப்போ பத்து பாசி இருக்கும். இந்த பத்து பாசிலையும் நாலு மணி பூ மேல் பக்கமாக போட்டுடலாம். இப்போ இதில் மூணு பாசி போடணும். அதுக்கு பிறகு ரெண்டு ரெண்டு பாசியாக போட்டுட்டு வரணும். பாருங்கள், இந்த பூ இப்படி மேல் பக்கமாக வரும். இப்போ நம்ம பக்கத்து பாசியும் கொடுத்து எடுத்துருக்கோம். இப்போ இந்த ட்ரெயினில் ரெண்டு பாசி இதே போல் ரெண்டு ரெண்டு பாசியாக போட்டு கொண்டு வந்துடலாம். பாருங்கள், சுற்றி பத்து பூ போட்டு கொண்டு வந்தாச்சு. இப்போ கடைசியாக அந்த முதல்ல போட்ட பூவில் உள்ள ஒரு பாசியும் எடுத்திருக்கோம். இப்போ ஒரு பாசி போட்டு இந்த லைனை நம்ம இப்போ இதில் முடிச்சிடலாம். பாருங்கள், இதே போல் இருக்கும். பாருங்கள், தெரியுதான்னு பாருங்கள். இப்போ இப்படி தான் இருக்குது. கரெக்டாக நம்ம அந்த பத்து பாசிலையுமே சுற்றி நாலு மணி பூ தான் போட்டு வச்சுருக்கோம். பாருங்கள், இப்போ முன் பக்கத்தில் இருக்கக்கூடிய மூணு பாசிலையுமே நம்ம அந்த ட்ரெயினை விட்டு எடுத்துடலாம். எனக்கு நான் ட்ரெயினும் குறைஞ்சிட்டு நான் இதில் நாட் போட்டுட்டு கட் பண்ணிடலாம். இப்போ இந்த மூணு பாசிலையும் கொடுத்து எடுத்துட்டு இப்போ இதை ஒரு பூவாட்டம் ஆக்க போகிறோம். இப்போ இதில் ஒரு பாசி போட்டுடலாம். ஒரு பாசி போட்டுட்டு மறுபடியும் இது சின்னதானனால நான் அப்படி போடுறேன், அல்லது இதில் ஒரு பூ போடணும். பாருங்கள், இப்போ ஒரு பூ இதில் போட்டாச்சு. இனி இந்த பக்கத்தில் நமக்கு எத்தனை பாசி இருக்கும்னா இதில் எட்டு பாசி இருக்குது. நம்ம இப்போ இதில் வாய் போட்டு முடிச்சாச்சு. இப்போ அந்த பாசியில் வந்து நம்ம ஒரு சிவப்பு கலர் பாசி எடுத்து வச்சுருந்தோம், அதை போட்டுடலாம். பாருங்கள், ஒரு சிவப்பு கலர் பாசி வச்சுருக்கேன். இதை இந்த ட்ரெயினில் போட்டுடலாம். இந்த ட்ரெயினில் அந்த ஒன்றையும் போட்டுட்டு நடுவில் வர்றது மாதிரி பாருங்கள். இப்போ இந்த பூ போட்டு, அதாவது நாலு பாசி வந்திருக்கு. நம்ம இப்போ இந்த சைடு ஒரு பூ போட்டிருக்கோம், இந்த சைடும் ஒரு பூ போட்டிருக்கோம், நடுவில் நம்ம இப்போ ஒரு பூ போட்டிருக்கோம். அப்புறம் நாலு பாசி வந்துட்டு அந்த நாலு பாசிக்கு நடுவுலேயும் தான் நம்ம அந்த வாய்க்கு அந்த பாசியை வச்சுருக்கோம். இப்போ இந்த ட்ரெயினை இப்படி எங்கேயாவது கொண்டு வந்து இதில் வந்து நாட் போட்டுடலாம். போட்டுட்டு நம்ம இனி அடுத்தது வந்து நான் ட்ரெயின் எடுத்து இந்த எட்டு பாசிலேருந்து தான் அடுத்தது பூ போட போகிறேன்.
பாருங்கள், நம்ம இப்போ கழுத்து பகுதியும் வாய் பகுதியும் போட்டாச்சு. இனி நம்ம இதுக்கு மேலே தான் தலை போட போகிறோம். இப்போ நடுவில் நான் இனி கொஞ்சம் தான் போட வேண்டியிருக்கும். அதனால் ஒரு ரெண்டரை அடி போல், ரெண்டு அடி கூட எடுத்துக்கிடலாம். கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கட்டும். ஊசியில் போடுறதுனால கொஞ்சம் ஃப்ரீயாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். அல்லது ஊசியில் இப்படி கோர்க்கும்போது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும் அப்படிங்கிறதுக்காக நான் நீளமாக எடுத்திருக்கேன். இப்போ பாருங்கள், இந்த பக்கத்தில் நடுவில் இருக்க பாசியில் எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இப்போ நமக்கு இதில் சுற்றி எட்டு பாசி இருக்குது. இதில் எல்லாத்துலேயுமே ரெண்டு நாலு மணி பூ தான் போட போகிறோம். முதல்ல மூணு பாசி போட்டுறணும். மூணு பாசி போட்டுடலாம். பாருங்கள், இப்போ ஒரு பூ போட்டிருக்கோம். இப்போ பக்கத்து பாசியையும் எடுத்துக்கலாம். இதில் வலது பக்கத்தில் இருக்கக்கூடிய ட்ரெயினை இந்த பக்கத்து பாசியில் கொடுத்து எடுத்துக்கலாம். எடுத்துட்டு இதில் நம்ம இப்போ மானுக்கு கண் பூ வைக்க போகிறோம். ஒரு கருப்பு பாசியும் ஒரு ஆரஞ்சு கலர் பாசியும் வச்சுக்கலாம். பாருங்கள், கண் போட்டிருக்கோம். இனி பக்கத்து பாசியில் கொடுத்து எடுத்துகிட்டு இனி எல்லாமே ரெண்டு ரெண்டு பாசியும் ஆரஞ்சு கலர் தான் போடணும். கடைசியில் இங்கே இந்த பக்கம் வரும்போது இதே மாதிரி கருப்பு பாசி வைக்கணும். அங்கே வந்து சொல்கிறேன், சுற்றி போட்டுருங்க. பாருங்க, சுற்றி போட்டு கொண்டுட்டு வந்துட்டோம். இப்போ நமக்கு கடைசி பூ போட போகிறோம். இதில் அந்த கருப்பு பாசி போட்டுடலாம். இதுலேயும் இந்த கழுத்துக்கும் காட்டன் வைக்கதா இருந்தால் காட்டன் வச்சுக்கிடுங்க. வச்சுட்டு ஒரு ஊசி ஏதாவது எடுத்து இப்படி உள்ளே அமுக்கி விட்ருங்க, அழகாக போயிடும். நானும் ரெண்டு மூணு பாசி போட்டு விட்டேன். அதுக்கு பிறகு இனி கழு தலையை வந்து ஜாயின் பண்ணும்போது பாசி போட்டுக்கலாம் அப்படின்ட்டு இப்போ போடலை. அல்லது சரியும் போது சிந்திக்கிட்டே இருக்கும். அதனால் அப்படியே விட்டுட்டேன். இப்போ இனி கருப்பு பாசி போட்டு ரெண்டு கண் வச்சாச்சு பாருங்கள். அடுத்தது இந்த ட்ரெயினில் மூணு பாசி போட்டுடலாம். பாருங்கள், அந்த கண்ணுக்கு மேலே தான் நம்ம இப்போ ஒரு பூ போட்டிருக்கோம். அதுக்கு பிறகு இந்த பாசிக்கு நேர் மேலேயும் ஒரு பூ, அடுத்தது இந்த கண்ணுக்கு நேர் மேலேயும் ஒரு பூ. இது எல்லாமே நாலு பாசி வச்சு தான் போட போகிறோம். இப்போ ரெண்டு பாசி போட்டுடலாம். அடுத்த பூவும் ரெண்டு பாசி தான் போடணும். பாருங்கள், இந்த காதுக்கு மேலே ஒரு பூ நாலு மணி பூ போட்டிருக்கோம், நாலு பாசி வச்சு. அடுத்தது வந்து இதில் ரெ பக்கத்து பாசியும் கொடுத்து எடுத்திருக்கோம். இதில் வந்து அஞ்சு பாசி வரணும். அதனால் ஒரு மூணு பாசி போட்டுடலாம் அந்த சைடு ட்ரெயினில். பாருங்கள், இதில் அஞ்சு மணி பூ வந்திருக்கு. ஏன்னா நமக்கு தலை வந்து இதில் மேல் பக்கம் கொஞ்சம் விரிஞ்சு வரணும். இப்படியே போட்டோம்னா நமக்கு ஒடுங்கி சின்னதாக இருக்கும். அதனால் அஞ்சு மணி பூ போட்டிருக்கோம். இதில் நம்ம நம்ம பிள்ளையார் போடும்போது அந்த துதிக்கைக்கு சின்னது படுத்துறதுக்காக அஞ்சு மணி பூ போட்டு சுருக்கி கொண்டு வந்தோம் பாருங்கள். அதே மாதிரி இதில் பெருசு படுத்துறதுக்காக மேலே ரெண்டு பாசி வந்துடும்ல, அதனால் போட்டிருக்கோம். இனி இதை சுற்றியுமே இதுவரையும் நாலு மணி பூ தான் போட போகிறோம். ரெண்டு ரெண்டு பாசியாக போட்டு கொண்டு வந்துடுங்க. இதே மாதிரி இந்த சைட்லேயும் ஒரு அஞ்சு மணி பூ வரணும்.
பாருங்கள், இந்த பக்கத்தில் அஞ்சு மணி பூ போட்டது போல் இந்த பக்கமும் வரணும் அப்படின்னு சொல்லியிருந்தேன். இப்போ நமக்கு கடைசி பூ தான் அஞ்சு பாசி போட்டுக்கிட்டு வ போட்டு வரக்கூடியது வருது. அதனால் இதில் இப்போ மூணு பாசி இருக்குது, ரெண்டு பாசி போட்டுடலாம். பாருங்கள், இதுலேயும் அஞ்சு மணி பூ போட்ட பிறகு கொஞ்சம் விரிஞ்சு வந்திருக்கு பாருங்கள். மேலே பத்து பாசி இருக்குது. இப்போ இதில் வந்து நம்ம பக்கத்து பாசியும் எடுத்துக்கிடலாம். இதுலேயும் நாலு மணி பூ தான் போட போகிறோம். ரெண்டு சைட்லேயுமே மூணு மூணு பூ தான் வரணும். உங்கள் இதில் ரெண்டு பாசி போட்டுடலாம். இப்போ நம்ம வந்து கண்ணுக்கு நேர் மேலே இருக்கக்கூடிய பாசியில் தான் போட்டிருக்கோம். ஒரு பூ போட்டிருக்கோம். அடுத்ததும் ஒரு பூ போட்டுக்கிடலாம். பாருங்கள், இதில் நம்ம ரெண்டு பாசி எடுத்து ரெண்டு பாசி போட்டு ஒரு பூ போட்டோம். கீழே ரெண்டு பாசி எடுத்தோம். அதே மாதிரி இதுலேயும் கீழே ரெண்டு பாசி எடுத்து ரெண்டு பாசி போட்டிருக்கோம். இப்போ இந்த சைடில் வந்து இந்த அடுத்த பாசியும் எடுத்துக்கிடணும். ஒரு பாசி தான் போடணும். இதில் முன்ன மூணு பூ வரணும் நெத்தி பக்கம். பாருங்கள், நெத்தியில் முன் பக்கத்தில் இந்த கண்ணுக்கு நேர் மேலே மூணு பூ வந்திருக்கும். மூணு பாசி நான் மேலே பக்கத்தில் இருக்குது பாருங்கள். அதே மாதிரி இனி இந்த பக்கத்துலேயும் இந்த பாசியை இதிலே தான் கொண்டு ஜாயின் பண்ண போகிறோம். இப்போ இந்த பாசிலையும் கொடுத்து எடுத்துக்கிடணும், இந்த பாசியும் எடுத்துக்கிடணும். அப்போ நமக்கு மூணு பாசி இருக்கும். இதில் கொஞ்சம் பார்த்து கரெக்டாக போடுங்க. இப்போ ஒரு பாசி போட்டால் போதும். அப்போ தான் தலை நமக்கு அதில் கொஞ்சம் ரவுண்டாக வரும். பாருங்கள், இதில் ஒரு பாசி போட்டிருக்கேன். இப்படி சுருங்கி வரும், மேல் பக்கமாக இப்படி சுருங்கி வரும் பாருங்கள். இனி இந்த பக்கத்தில் இந்த பக்கத்து பாசியும் எடுக்கணும். அதே போல் இந்த ட்ரெயினில் இந்த பக்கத்து பாசியும் எடுக்கணும். நம்ம முதல்ல போட்டோம் பாருங்கள், நெத்தி பக்கத்தில் மூணு பூ மூணு பாசி பூ இருந்துன்னு சொன்னோம்ல, அந்த பாசியை தான் நம்ம எடுக்கிறோம் இப்போ பாருங்கள். இப்போ இதில் ஒரு பாசி போட்டால் இது முடிஞ்சிடும் நமக்கு. இப்போ இதில் உள்ள காட்டன் ஏதாவது வைக்கணும்னா வச்சுக்கிடுங்க. நான் கொஞ்சம் பாசியை போட்டுட்டு கொஞ்சம் லூஸ் பண்ணியிருக்கேன். இனி ரெண்டு மூணு ஒரு இருபது பாசி போல் போட வேண்டியிருக்கும். போட்டுட்டு அதுக்கு பிறகு நான் முடிக்கும்போது காமிக்கிறேன். பாருங்கள், இருபது பாசி போட்டிருக்கேன், கரெக்டாக இருக்குது. அப்படியே முடிச்சிடலாம். இதில் வந்து இப்படி இன்னொரு பாசி போடணும் அதில். பாருங்கள், இப்போ இதில் முடிஞ்சிட்டு தலை முடிச்சு போட்டு முடிச்சாச்சு. இப்படி ஜாயின் பண்ணுறதுக்கு முன்னால் நீங்களும் காட்டன் இருந்ததுன்னா காட்டன் வச்சுக்கிடுங்க. கவர் ஏதாவது வைக்கணுன்னாலும் வச்சுக்கிடலாம். அங்கே இனி இந்த மூணு பாசிலையும் கொடுத்து எடுத்துட்டு இந்த சைடில் இந்த பாசியும் இந்த இந்த பக்கமாக கொண்டு வந்து நாட் போட்டுடலாம்.
இந்த பக்கமாக எடுத்துகிட்டு வந்து சைடில் நாட் போட்டால் நமக்கு ரொம்ப வெளியே தெரியாது. உச்சியில் போடுறதை விட நமக்கு இனி இதில் கொம்புலாம் வைக்கணும். அதனால் இந்த பக்கம் கொஞ்சம் பாசி ஃப்ரீயாக இருந்தால் நல்லாயிருக்கும். அதனால் இந்த பக்கமாக கொண்டு வந்து நாட் போட்டுடலாம். பாருங்கள், இந்த கண்ணு பக்கத்தில் இதை சுற்றி இந்த ட்ொயினை இப்படி சுற்றி எடுத்தால் நல்லாயிருக்கும், அழகாக ஷைனிங்காக. நான் இப்போ ஒரு ட்ொயின் இந்த பக்கத்தில் இருக்குது, இந்த ஒரு ட்ொயினை இந்த பக்கத்தில் கொண்டு வந்து பாருங்கள், இந்த ரெண்டு பாசிலையும் கொடுத்து எடுத்துகிட்டு வந்திருக்கேன். எடுத்துகிட்டு வந்து இந்த பக்கத்தில் இப்படி லூஸாக விட்ருக்கேன். கருப்பு பாசியில் இந்த பக்கத்தில் ட்ொயின் இருக்குது, தெரியுதா? கருப்பு பாசியில் இந்த பக்கமாக ட்ொயின் இருக்குது. இங்கே இழுக்காமல் லூஸ் பண்ணி விட்ருக்கேன். இப்போ இந்த பாசி எடுத்து இந்த ட்ொ ஊசி எடுத்து இந்த பக்கத்தில் இப்படி கொடுத்து இப்படி எடுத்துட்டோம்னா இதில் ஒரு நாட்டு விழும். இந்த பக்கத்தில் அந்த பாசியை சுற்றியுமே நமக்கு அந்த ட்ொயின் வந்து அழகாக பாருங்கள், அழகாக இருக்குது கண்ணுக்கிட்ட. அதனால் இதை அப்படியே இப்படி போட்டு இனி அதே மாதிரி இந்த கண்ணுக்கும் இந்த ட்ொயினை எடுத்துகிட்டு வந்து இதை போட்டு அதுக்கு பிறகு முடிக்க போகிறேன். இது பார்க்குறதுக்கு அழகாக இருக்குது. இனி இந்த பாசிலெல்லாம் கொடுத்து எடுத்து நம்ம கட் பண்ணிடலாம். ஏற்கனவே நாட் போட்டிருக்கோம், அதனால் இனி நாட் போட வேண்டாம், தனித்தனியாக அப்படி கட் பண்ணிடலாம். பாருங்கள், தலை எல்லாமே அழகாக போட்டு முடித்தாச்சு. இனி கால் போட்டுடலாம். கால் எப்படி போடணும்னா இந்த நாலு மணி பூவில் போடணும். பாருங்கள், இந்த இதில் இந்த பூவில் ஒன்று, இந்த பூவில் ஒன்று, இந்த பூவில் ஒன்று, இங்கே ஒன்று, இப்படி நாலு கால் போடணும். நாலு மணி பூவில் தான் போடணும். முதல்ல நான் ஒரு ரெண்டு அடி ஒயர் எடுத்து வச்சுருக்கேன். அஞ்சு அஞ்சு பூ போடணும். இதில் இப்போது ஒரு இந்த நாலு பாசிலேயும் தான் போட போகிறோம். அதனால் இந்த பக்கத்தில் மூணு பாசி போட்டுடலாம். அப்புறம் ரெண்டு ரெண்டு பாசியாக போட்டுட்டு வரணும். கடைசி பூ போடும்போது ஒரு பாசி போடணும். இதே போல் அஞ்சு லைன் போடணும். பாருங்கள், நாலு லைன் போட்டு முடிச்சிட்டோம். அஞ்சாவது லைனில் வந்து ஒரு ஆரஞ்சு கலர், ஒரு கருப்பு, ஒரு ஆரஞ்சு. இப்போ பாருங்கள், இப்படி வரும். அடிப்பகுதியில் இந்த கருப்பு வச்சுருக்கோம். அடுத்தது என்ன இதில் போடும்போது ஒரு கருப்பும் ஒரு ஆரஞ்சும் இதில் இப்போ இதே போல் போட்டுடலாம். கடைசியில் ஒரு கருப்பு போட்டு முடிக்கணும். கடைசி பூ போடும்போது பாருங்கள், கடைசி பூ போடும்போது ஒரு கருப்பு பாசி போட்டு இப்படி கீழ் பக்கமாக அந்த ட்ரெயினாக கொண்டுட்டு வந்து இதில் நாட் போட்டுருங்க. மேல் பக்கமாக நாட் போட வேண்டாம், போட்டால் அது பிறகு கரெக்ட் நல்லா இருக்காது. இப்படி கீழ் பக்கமாக இப்படி கொண்டு வந்து இங்கே நாட் போட்டுருங்க. இதே போல் இந்த நாலு பக்கத்துலேயும் காலை போட்டு முடிச்சிருங்க. முடிச்சிட்டு இந்த பக்கத்தில் வால் போடணும். பாருங்கள், சின்ன துண்டு ஒயர் எடுத்து வச்சுருக்கேன். இந்த பாசியில், அதாவது பின் பக்கத்தில் இந்த நடுவில் உள்ள பாசியில் கொடுத்து எடுத்துக்கலாம். கொடுத்து எடுத்துகிட்டு இப்போ இதில் பாருங்கள், இந்த பக்கத்தில் ஆறு பா ஆரஞ்சு கலர் பாசியும் ஒரு கருப்பு பாசியும் போட்டிருக்கேன். இப்போ இந்த கருப்பு பாசியை விட்டுட்டு இந்த ஆரஞ்சு கலர் பாசியில் நம்ம எல்லாத்துலேயுமே இதை இப்படி இந்த திருப்பி இந்த பக்கமாக கொடுத்து எடுத்துக்கிடலாம். பாருங்கள், இந்த பக்கத்தில் இருந்து ட்ரெயினில் நம்ம பாசி போட்டிருக்கோம். இது இந்த ட்ரெயின் இப்படி இருக்கட்டும். இனி அடுத்தது இந்த ட்ரெயினை மறுபடியும் இன்னொரு தடவை இதிலே கொண்டு வந்துடணும். அப்போ தான் அந்த வால் வந்து கரெக்டாக சென்டரில் நிற்கும். இந்த பக்கத்தில் கொண்டு வந்துடலாம். பாருங்கள், இப்போ ரெண்டு பக்கத்துலேயும் டொயின் வந்துட்டு இந்த பக்கத்தில் அப்படி கொடுத்து எடுத்துருக்கோம். இனி இந்த பக்கத்தில் கீழே கொண்டு வந்து இந்த ரெண்டு பாசிலையும் கொடுத்து இந்த பக்கத்தில் கொண்டு வந்து இதில் நாட் போட்டுடலாம். அந்த டொயினை இந்த ஒரு பாசிலையும் கொடுத்து எடுக்கணும். இந்த டொயினை அந்த ரெண்டு பாசிலையும் கொண்டு வந்து இதில் வந்து நாட் போட்டுடலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், அழகாக போட்டு முடிச்சாச்சு. ஒரு கால் போட்டிருக்கோம். இதே பார்த்து நீங்கள் நாலு காலும் போட்டுருங்க. நம்ம வாலும் போட்டாச்சு. அடுத்தது காது வைக்கணும், கொம்பும் வைக்கணும். அது எல்லாமே அடுத்த வீடியோவில் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி ஃப்ரெண்ட்ஸ். இன்னொரு அழகான வீடியோவில் வந்து சந்திக்கிறேன். விரல் வழி கலைகள் தொடரட்டும். நன்றி, வணக்கம்.